நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக காலை வணக்கம். நண்பர்களே, நமது நண்பர் சிவியில் கலந்துக்கிட்ட ஒரு நண்பருடைய கொஷினுக்கு தான் நம்ம இப்போ பதில் சொல்ல போகிறோம். நண்பர்களே, அவர் என்னிடத்தில் Final Selection List இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடந்தது இல்லையா, இதுக்கு Final Selection List எப்போது வெளியிடுவாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தார். நண்பர்களே, நான் பல முறை பல வீடியோக்களில் நான் இதை பற்றி சொல்லிட்டேன், சரிங்களா? பல முறை பல வீடியோக்களில் நான் அந்த ஃபைனல் லிஸ்ட்டு எப்போ வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன் பாருங்கள். கண்டிப்பாக கரெக்டாக நம்ம டிசம்பர் இறுதிக்குள்ளே இந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு தற்காலிக தேர்வு பட்டியல் வெளியாவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. சரி, இது தவறிவிட்டால் மேபி எப்போது நடைபெறும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கண்டிப்பாக ஆஃப் இயர்லி exam, இந்த ஆஃப் இயர்லி exam இப்போ நடந்து கொண்டு வருகிறது. இந்த லீவு முடிந்தவுடன் கண்டிப்பாக அந்த ஃபைனல் லிஸ்ட்டு வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று டிசம்பர் இறுதி, இல்லைன்னா ஜனவரி இறுதி, சாரி ஜனவரி முதல் வாரத்தில். அப்போ போஸ்டிங் சொன்னவுடனே கண்டிப்பாக ஆஃப்டர் பொங்கலுக்கு அப்புறம் பார்த்தோன்னா இந்த போஸ்டிங் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது கவுன்சிலிங் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. ஏன்னா ஒரு டைம் பார்த்திங்கன்னா I think 2019ன்னு நினைக்கிறேன். 2019, ஆமாம், அந்த 2019 பொங்கலில் தான் போயிட்டு ஜாயின் பண்ணாங்க. பொங்கலில் தான் போயிட்டு ஜாயின் பண்ணாங்க, நல்லா ஞாபகம் இருக்குது. ஸோ என்னுடைய நண்பரும் ஒருவர் அந்த டைமில் தான் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு போயிட்டு பொங்கல் முடிந்து போயிட்டு ஜாயின் பண்ணார், சரிங்களா? ஸோ அது மாதிரி ஷெடியூல் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு தான் நம்ம சொல்கிறோம். அதால் தெளிவாக சொல்கிறோம் பாருங்கள். ஒன்று டிசம்பர் இறுதிக்குள்ளே அந்த லிஸ்ட்டு விடுவாங்க, இல்லைனா பார்த்தோன்னா ஜனவரி முதல் வாரத்தில் லிஸ்ட்டு விடுவாங்க. இது போஸ்டிங்க்கான அந்த கவுன்சிலிங் பார்த்திங்கன்னா ஆஃப் இயர்லி லீவுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கவுன்சிலிங் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ஜனவரி அப்பே லிஸ்ட்டு விட்டு ஜனவரி முதல் வாரத்திலே கவுன்சிலிங் வைத்து கண்டிப்பாக அந்த ஆஃப் இயர்லி லீவு முடிந்தவுடன் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது நண்பர்களே. எனவே இருக்கலாம், சரிங்களா? கிட்டத்தட்ட இன்னும் சில நாட்களில் அவங்க திடீரென்று கூட அந்த லிஸ்ட்டு விடுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது, சரிங்களா? ஏன்னா trb அந்த மோட்டிவேஷனில் தான் ரொம்ப ஸ்பீடாக போயிட்டுருக்குது. ஸோ வந்து அவங்க எப்போ வேணாலும் அவங்க அந்த லிஸ்ட்டை விட்டு கவுன்சிலிங் தேதி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களை. அதுவரையில் உங்களிருந்து விடைபெறுவது MUNI EXPRESS TV. நன்றி, வணக்கம்.